கலாச்சாரம் பண்பாட்டை பாதுகாத்தவர் மகா பெரியவர். ஆரியம் திராவிட பாகுபாடுகளை மறுத்தவர் காஞ்சி பெரியவர். பாஜக மாநில செயலாளர் ராம சீனிவாசன் பேச்சு. நாட்டில் ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை பேணி காத்து ஆரியம் திராவிட பாகுபாடுகளை மறுத்தவர் மகா பெரியவர் என பாஜக மாநில செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் பேசினார். காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் முப்பத்தி ரெண்டாவது ஆராதனையை ஒட்டி மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் ஆராதனை விழா நடந்து வருகின்றது. மூன்று நாட்கள் நடக்கும் விழாவில் முதல் நாள் எஸ் எஸ் காலனி பிராமண கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவரின் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு அபிஷேகம், ஆராதனைகள், ஹோமங்கள், மகன்யாசம், ருத்ராபிஷேகம் ஆகியவை சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்களால் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பாஜக மாநில செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின் ஐஸ்வர்யம் அறக்கட்டளை பாலகுருசுவாமி, வீணை வித்வான் மகேஸ்வரி வெங்கட்ராமன், தமிழ்நாடு பிராமண சமாஜம் மதுரை மாவட்ட தலைவர் ரவி, ஆன்மீக சேவகர் கண்ணன் உட்பட பல்வேறு துறை சாதனையாளர்களுக்கு ஸ்ரீ மகாபெரியவா விருதுகளை வழங்கினார். பின் அவர் பேசியபொழுது, நாட்டின் ஒற்றுமை, கலாச்சாரம், பண்பாட்டை பேணி காக்க வேண்டும். அதை செவ்வனே செய்து பாதுகாத்தவர் மகா பெரியவர். ஆன்மீகம் மட்டுமின்றி மொழி, அரசியல், தொழில்நுட்பம், ஏவுகணை நுட்பம், கப்பல் கட்டுமானம் என எல்லா விஷயங்களையும் அறிந்தவராகவும் அவர் இருந்தார். ஆரியம் திராவிடம் என இங்கே பெரிய விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை மறுத்தவர் காஞ்சி மகா பெரியவர். வேதங்களில் உள்ள நுட்பமான வார்த்தைகளை எளிய மக்களுக்கு புரிந்து கொள்ளும் விதமாக சொன்னவர். இந்து மதத்தின் சிறப்பு குறித்தும் அதன் தொன்மையை குறித்தும் இந்தியா முழுவதும் நடைப்பயணமாக சென்று மக்களிடம் கருத்துக்களை பரப்பியுள்ளார். அதனால்தான் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்றும் அவரை பின்தொடர்கின்றனர். மொத்தத்தில் இந்து மதத்திற்காக வழிகாட்டியவர். வேதம் சாஸ்திரங்களில் நமக்கு சந்தேகம் குழப்பம் ஏற்பட்டால் அதற்கு இன்றும் தீர்வு தருபவர் காஞ்சி மகா பெரியவர்தான் என்று இவ்வாறு பேசினார். தொடர்ந்து ஆயக்குடி குமார் குழுவினர் நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு S S colony S M K திருமண மண்டபத்தில் பட்டிமன்ற பேச்சாளர் புலவர் ராமலிங்கம் குருவே சரணம் என்னும் தலைப்பில் பேசுகின்றார். நாளைய தினம் வியாழக்கிழமை காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா அனுஷ உற்சவம் நடைபெறவிருக்கின்றது. மாலை ஆறு மணிக்கு மேல் மகாபெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகள், புஷ்பாஞ்சலி, மகா தீபாராதனையும் நடைபெறவிருக்கின்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு அவர்கள் செய்துள்ளார்.
द्रवणदन्तोपते.